சாமியாடிக இன்றைய காலத்திலும் இருக்கிறார்கள். நான் சாமியாடிய குறை சொல்லவில்லை, நாங்களே சாமியாடிதான். ஆனா தெய்வம் எப்படி கட்டுப்படுச்சுன்னா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முன்னோர்கள் சாமி ஆடின ஆட்டம் உண்மையான சாமின்னு நான் சொல்லுவேன். அப்ப அருவால ஏறி கருப்பனுக்கு கச்சை கட்டி எங்க ஐயா ஆடுவார் களிச்சேரியில. அப்படி அப்படி அருவாளை ஏறி அப்படி நின்று ஊருக்காரவெல்லாம் கேட்பா, என்ன கேப்பா தெரியுமா? அப்ப மாடு கண்டு ஓடணும், வெள்ளாம விளையணும்லாம் கேட்க மாட்டாங்க. மழை எப்போ பெய்யும் கருப்பா, மழை எப்பப்பா பெய்யும்? எங்க அப்பா எங்க ஐயா அடிப்பார். எண்ணி பதினாறு நாள்ல கருப்பை முக்காலும் சத்தியமா மழை இறக்குறேன்டா, மழை பெஞ்சு. இப்போ அருவாளை ஏறிக்கிட்டு எங்கள் ஊரில் ஒரு இளவட்ட ஆடினேன். அருவாளை ஏறிக்கிட்டு ஊருக்கார கேட்டுவிட்டாங்க, மழை எப்போ பெய்யும்? அவனுக்கு தெரிஞ்சா தானே சொல்லுவேன். அவன் மழை கருப்பன்ட்டே மழையை கேட்குற சொல்றா கருப்பா, ஆசாரம் தவறாம சொல்லுன்னு எல்லாம் காலில் விழுகிறாங்க. மழை மழை குடிஞ்சுக்கிட்டே ஐயோ கேட்டுவிட்டாங்களே என்ன சொல்றது, மாசம் வேற சித்திரை மாசம் பேஞ்சு தொலைக்காது. அடிச்சான் பாரு, இன்னும் நூத்தி பதினேழு நாள்ல மழை இறக்குறான்டா, எப்படியும் கலை ஆவணியில பேஞ்சிருக்கான். இது உண்மை சம்பவம் ஐயா, எல்லாமே உண்மையாயிராது. இன்னைக்கு company tyre, company press, company paste, company mic set சாமான்லாம் இருக்குல்ல, அதேன்னு சொன்னேன். உண்மையான சாமியாடிகளும் தெய்வங்களும் தமிழ்நாட்டில் இருக்கு. போலியாக கலக்கும் போது அதுதான் மனவேதனை. கைதட்டலாம் முடிஞ்சு சொல்லி.